ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் நிலை நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு மெடிசன் என்ன அப்படின்னா Rasnadi chooranam. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து வெளி பிரயோகத்துக்கு மட்டும்தான், அதாவது உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது, வெளி பிரயோகம் மட்டும், அப்ளிகேஷன் வெளியில் வந்து நம்ம அப்ளிகேஷன் மட்டும்தான் பண்ணணும். அதாவது தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது அந்த மாதிரி. இதில் என்னென்னலாம் பொருட்கள் சேருது அப்படின்னா அமுக்ரார், தேவதாரு, கடுகு ரோகிணி, கோஷ்டம், வசம்பு, சிற்றாமுட்டி, மஞ்சள், அதிமதுரம், சந்தனம், மிளகு, சிற்றரத்தை, வெற்றிவேர், புளியிலை, அகிற்கட்டை, இது எல்லாம் சேருது. இது இல்லாமல் இதெல்லாம் வந்து ரொம்ப மெயின் இன்க்ரீடியன்ட். இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் மூலிகையெல்லாம் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த Rasnadi chooranam. இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனசைட்டிஸ் பிரச்சனைக்கு யூஸ் பண்ணலாம். அதாவது இது வந்து ஒரு பவுட்ரு ஃபார்மேட்டில் இருக்கும். இதை வந்து நம்ம நல்லெண்ணெய் இல்லை விளக்கெண்ணெயில் குழச்சி தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தலையை வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது சீக்கா தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இதை வந்து தலைக்கு நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க இல்லை சீக்கா யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை போட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணணும். அப்படி இல்லைன்னா பாலில் கலந்து வந்து இந்த தலை வலிக்கு வந்து அப்ளை பண்ணுறது, நெத்தியில் பத்து மாதிரி போடுவாங்கள்ல, அதுக்கு வந்து பாலில் பசும் பாலில் கலந்து அதை வந்து அப்ளை பண்ணணும் தலைவலிக்கு. தலைவலினா சாதா தலைவலியாக இருந்தாலும் சரி, சைனசைட்டிஸ்னால வர தலைவலியாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்கும் பாலில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். இல்லாட்டினா தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதா இருந்தால், அதாவது சில பேருக்கு வந்து நீர் கோத்துக்கிட்டே இருக்கும், எப்பயுமே தலை பாரமாக இருக்கும். அந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருந்ததுன்னா தலையிலேருந்து கழுத்து வரைக்கும் அந்த மூக்கு பகுதி சைடில் அந்த சின் எல்லாமே வந்து தாடை அதெல்லாமே வலிக்க ஆரம்பிச்சிடும். காதெல்லாம் கூட சில பேருக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க வந்து ஆயில் பாத்து எடுக்க முடியாது அந்த டைமில். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இந்த பொடியை வந்து நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் கூட குழச்சி தடவிக்கலாம், இல்லாட்டினா நல்லெண்ணெயிலையும் குழச்சி தடவிக்கலாம். அந்த மாதிரி குழச்சி அந்த பொடியை லைட்டாக குழச்சி தலைக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, அதாவது தண்ணி போட்டு கலக்காமல் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு அதை குழப்பி தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்படி ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது அந்த நீர் எல்லாமே வந்து இறங்கிடும். ஸோ அதனால தான் வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது, வெளிப்பிரயோகம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.